Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம TNPSCயில் கேட்கக்கூடிய முக்கிய 50 வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். தமிழ், அதாவது எட்டாவது தமிழில் இயல் 7, 8, 9லேருந்து எடுத்த கொஷின்ஸ். முதலாவது கேள்வி, முதற் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவராக திகழ்ந்தவர்? Answer option D Jayamkondar. இரண்டாவது கேள்வி, பொறுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் பி 2 4 1 3. மூன்றாவது கேள்வி, பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று ஜெயங்கொண்டாரை புகழ்ந்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் டி பலபட்டடை சொக்கநாத புலவர். நான்காவது கேள்வி, கலிங்கத்து பரணியை தென் தமிழ் தெய்வ பரணி என்று புகழ்ந்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒட்டக்கூத்தர். முக்கியமான கேள்வி. அடுத்ததா ஐந்தாவது கேள்வி, கலிங்கத்து பரணி எத்தனை கலித்தாழிசைகளை கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி 599. ஆறாவது கேள்வி, அன்னம் விடு தூது என்னும் இதழை நடத்தியவர்? Answer option B me Rajendran. So ரொம்ப முக்கியமான கேள்வி இது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏழாவது கேள்வி, ஒரு ரூபாய் என்பது எத்தனை அணாக்களை கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 16 அணா. எட்டாவது கேள்வி, பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா என்று கூறியவர்? Answer option B MG Ramachandran. ஒன்பதாவது கேள்வி, எம்ஜிஆரின் பணிகளை பாராட்டி டாக்டர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சென்னை பல்கலைக்கழகம். அடுத்ததா 10வது கேள்வி, மிக உயரிய விருதான பாரத ரத்னா எம்ஜிஆருக்கு எப்போது வழங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 1988. ஸோ இது எல்லாமே வந்து முக்கியமான கொஷின் தான். எம்ஜிஆர் வந்து சிலபஸில் இருக்கிறதுனால கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததான் 11வது கொஷின், இந்திய அரசு சிறந்த நடிகருக்கான டேஷ் என்னும் பட்டத்தை எம்ஜிஆருக்கு வழங்கியது? ஆன்சர் ஆப்ஷன் பி பாரத். ஓகேவா, பாரத் ரொம்ப முக்கியமான கொஷின். அடுத்ததான் 12வது கேள்வி, கோடையும் வசந்தமும் என்னும் நூலை எழுதியவர்? Answer option C me Rajendran. So கோடையும் வசந்தமும் யார் எழுதியிருக்காங்கன்னா மீ ராஜேந்திரன் எழுதியிருக்காங்க. ஸோ மீரா வந்து சிலபஸில் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததா 13வது கேள்வி, சிறியிலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கி சாதல் நீங்க எமக்கீந்தனையே என கூறியவர்? Answer option B Avvaiyar. 14வது கேள்வி, பின்வருவனவற்றுள் வல்லினம் மிகா இடங்கள் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பெயரெச்சம்.
15வது கேள்வி, படமாட கோவில் பகவர்க்கு ஒன்று ஈயில் நடமாட கோவில் நம்பர்க்கு அங்கு ஆகா என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? Answer option B Thirumanthiram. 16வது கேள்வி, அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரை கவர வரும் டேஷை கண்டு அஞ்ச மாட்டார்கள். ஆன்சர் ஆப்ஷன் சி நமனை கண்டு அஞ்ச மாட்டார்கள். 17வது கேள்வி, குணங்குடி மஸ்தான் சாஹிபுவின் இயற்பெயர்? Answer option C Sultan Abdul Kader. 18வது கேள்வி, தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர்? Answer option A Ayothidasar. 19வது கேள்வி, என் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடிகளாக திகழ்ந்தவர்கள் பண்டிதமணி அயோத்திதாசரும் தங்கவயல் அப்பாதுரையாரும் ஆவார்கள் என கூறியவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தந்தை பெரியார். 20வது கேள்வி, ஒரு பைசா தமிழன் என்று வார இதழை எந்த ஆண்டு அயோத்திதாசர் வெளியிட்டார்? ஆன்சர் ஆப்ஷன் பி 1907. 21வது கேள்வி, அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்களுள் தவறானது? ஆன்சர் ஆப்ஷன் டி புத்தர் சரித்திரப்பா. அடுத்ததா 22வது கேள்வி, அயோத்திதாசரின் இயற்பெயர்? Answer option B Kathavarayan. So இதெல்லாமே வந்து முக்கியமானது, இயற்பெயர்லாம் கேட்பாங்க. அடுத்ததா 23வது கேள்வி, அயோத்திதாசர் திராவிட மகாஜன சங்கம் என்னும் அமைப்பை தோற்றுவித்த ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1892. 24வது கேள்வி, சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர்? 24வது கேள்வி, சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர். ஸோ இது பார்த்தீங்கன்னா 8th புக்கில் புதுமை பித்தன் இருக்கும், 10th புக்கில் பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன் இருக்கும். ஸோ ரெண்டு ஆப்ஷனில் எது போட்டாலும் கரெக்ட் தான். இப்போ tnpsc கொஷினில் பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன் கொடுத்துருந்தாங்கன்னா ஜெயகாந்தன் போடுங்க, புதுமை பித்தன் கொடுத்துருந்தாங்கன்னா புதுமை பித்தன் போடுங்க. ஓகேவா? ஸோ ரெண்டுமே கொடுத்துட்டு ஆப்ஷன் ஏ மற்றும் சின்னு கொடுத்தாங்கன்னா ரெண்டுமே கரெக்ட் தான். ஸோ இந்த கொஷின் ரொம்பவே முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா 25வது கேள்வி, பா எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 4 வகைப்படும். 26வது கேள்வி, பொறுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் டி 2 1 4 3. 27வது கேள்வி, வழிவர் சிலர் கடல் பாய்வர் வெங்கரி மறைவர் சிலர் வழி தேடி வன்பிலம் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் ஆப்ஷன் சி கலிங்கத்து பரணி.
28வது கேள்வி, ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாட்டை மதுரையில் நடத்தியவர்? Answer option A MGR. 29வது கேள்வி, பொறுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 2 4 3. 30வது கேள்வி, ஆமா என்ற சொல் எதை குறிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி காட்டுப்பசு. 31வது கேள்வி, காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிரிது மொழிதல் அணி. 32வது கேள்வி, பொறுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் சி 4 3 1 2. 33வது கேள்வி, ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையை தழுவி எழுதப்பட்டுள்ள நூல்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கன்னிப்பாவை. 34வது கேள்வி, சிவபெருமானை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல்? Answer option D Thiruvempavai. 35வது கேள்வி, இறையரசனின் இயற்பெயர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சே சேசுராசா. 36வது கேள்வி, சோழ நிலா என்னும் நூலை இயற்றியவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி மு மேத்தா. ஸோ மு மேத்தா பார்த்தீங்கன்னா சிலபஸில் இருக்கிறதுனால ஸோ கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக 37வது கேள்வி, டாக்டர் அம்பேத்கர் மும்பை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டம் பெற்ற ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் பி 1912. 38வது கேள்வி, இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்வுக்காக எந்த பல்கலைக்கழகம் அம்பேத்கருக்கு முனைவர் பட்டம் வழங்கியது? Answer option A Columbia. 39வது கேள்வி, ஒடுக்கப்பட்ட நல்வாழ்வு பேரவை என்ற அமைப்பு அம்பேத்கரால் நிறுவப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் சி 1924. 40வது கேள்வி, ஒடுக்கப்பட்ட மக்களின் சார்பாக அம்பேத்கருடன் கலந்து கொண்ட தமிழகத்தைச் சேர்ந்தவர்? Answer option C Rettaimalai Srinivasan. 41வது கேள்வி, அம்பேத்கர் அவர்கள் ஒடுக்கப்பட்ட பாரதம் என்னும் இதழை தொடங்கிய ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் டி 1927. 42வது கேள்வி, அம்பேத்கர் பற்றிய தவறான கூற்றை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் பி 1928ஆம் ஆண்டு நாசிக் கோவில் நுழைவு போராட்டத்தை நடத்தி வெற்றி கண்டார். ஸோ இது பார்த்தீங்கன்னா 1930ஆம் ஆண்டு. ஓகேவா? ஸோ 1930ஆம் ஆண்டு நாசிக் கோவில் நுழைவு போராட்டத்தை நடத்தி வெற்றி கண்டார். அடுத்ததான் 43வது கேள்வி, இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா அம்பேத்கருக்கு எப்பொழுது வழங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1990ஆம் ஆண்டு. 40வது கேள்வி, பூனா ஒப்பந்தம் டேஷ் மாற்ற ஏற்படுத்தப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் டி, இரட்டை வாக்குரிமையை மாற்ற ஏற்படுத்தப்பட்டது. 45வது கேள்வி, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது பெற்றவர்? Answer option C Rajalakshmi. 46வது கேள்வி, மீதமிருக்கும் சொற்கள் என்னும் நூலை தொகுத்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆ வெண்ணிலா. 47வது கேள்வி, உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது எந்த அணி? ஆன்சர் ஆப்ஷன் பி பிறிது மொழிதல் அணி. 48வது கேள்வி, இரண்டு பொருள்களுக்கும் இடையே உள்ள ஒற்றுமையையும் வேற்றுமையையும் கூறும் அணி. ஆன்சர் ஆப்ஷன் பி வேற்றுமை அணி. 49வது கேள்வி, நல்ல குடிமக்கள் இல்லாத நாட்டுக்கு இயற்கை கூட உதவாது என்று கூறியவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி அயோத்திதாசர். 50வது கேள்வி, ஒரு பாடலின் இறுதிச்சீர் அல்லது அடியின் இறுதி பகுதி அடுத்த பாடலின் முதல் சீர் அல்லது அடியின் முதலில் வருமாறு பாடுவது? ஆன்சர் ஆப்ஷன் சி அந்தாதி தொடை. அவ்வளோதான் கைஸ், 50 கேள்விகள் முடிந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all.